Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான மாங்கல்யம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன், வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மீனாட்சி அம்மன் செட்டு தாலி. இதில் வந்து குண்டு காசு எல்லாமே செட்டாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். டூ ஃபிஃப்டி இந்த மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு இதில் தனித்தனியாகவும் வருது மாங்கல்யம். இது வந்து குழிப்பொட்டு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் சின்னது பெருசு எல்லா சைஸும் இருக்குது. மீடியம் சைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து தாலியில் மாங்கல்யத்தில் சேர்க்குற வந்து குண்டு மாடல். இது வந்து ஜோடி வந்து ஒன் டுவெண்ட்டி வரும். ரெண்டு பீஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி. இதில் நிறைய டிசைன்ஸும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா உருக்கு மாடல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாங்கல்யம் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து இந்த தொப்பத்தாலி கலெக்ஷன்ஸில் வரும். இதோட ரேட்டு வந்து ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா காசு மாடல். இது மாங்கல்யத்தில் எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணுற மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து எயிட்டி ருபீஸ், ஜோடி வந்து ஒன் சிக்ஸ்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து அன்னம் தாலின்னு சொல்லுவாங்க. இதில் சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது பெரிய சைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி, சின்னது வந்து ஒன் டுவெண்ட்டி வரும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து மீனாட்சி அம்மன் தாலிலே வந்து தனித்தனியாகவும் வருது. இல்லை எங்களுக்கு மாங்கல்யம் மட்டும் போதும் அப்படின்னா இது வாங்கிக்கலாம், இந்த மாடல் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படி கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து காசுக்கு பதிலாக வந்து இந்த மாங்காய் காயின் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை எக்ஸ்ட்ரா தனியாகவும் யூஸ் பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ராவும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், ஒரு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்து வந்து இந்த கருகுமணி சிவப்பு மணி வந்து மாங்கல்யம் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. கருகுமணி சிவப்பு மணி வந்துடும். இது வந்து மாங்கல்யம் வாங்குறவங்களுக்கு கயரும் ப்ளஸ் இதுவும் ஃப்ரீயாக தரும். இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.